உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து தக்காளி ஊறுகாய். தக்காளி ஊறுகாய் ரொம்ப ரொம்ப சுவையானது. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இந்த தக்காளி ஊறுகாயை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பத்து தக்காளி நல்லா இது மாதிரி பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் வினிகரு, பெருங்காயத்தூள் அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த வெந்தயத்தை கடுகையும் வறுத்துக்கலாம். முதல்ல வெந்தயம், அடுத்தது கடுகு, ரெண்டும் நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்து மிக்சியில் கொடுத்து அரைக்கணும். கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். சட்டி சூடாயிட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் கடுகு கொட்டிக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம பச்சை மிளகாயும் அதில் சேர்த்துக்கலாம். இதை ரெண்டுத்தையும் நல்லா வதக்கணும். பச்சை மிளகா இந்த அளவுக்கு வதக்கிடுச்சு. இப்போ தக்காளி நம்ம அதில் போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா இந்த மாதிரி குழஞ்சி வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். எப்போதுமே ஊறுகாய் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் உப்பு. அப்போ தான் ஊறுகாய் ரொம்ப நாள் வரும், ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம அந்த உப்பை போட்டிருக்கோம். இன்னும் நல்லா குழஞ்சி வரணும், வதக்கும். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இந்த வெந்தயத்தையும் கடுகையும் பொடி செஞ்சோம்ல, அந்த பொடியை அதில் போட்டுக்கலாம்.
அப்படியே நம்ம அந்த மிளகாத்தூளையும் த போட்டுக்கலாம். இந்த பெருங்காயத்தூளையும் நம்ம அதில் கலந்துக்கலாம். இந்த ரெண்டு ஸ்பூனு வினிகரு அதையும் நம்ம அதில் கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு நல்லா சுண்டி வர அளவுக்கு நம்ம அப்படியே இதுன்னுக்கிட்டே இருக்கணும், கிளறி விட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை அப்படியே இறக்கி ஆற வச்சு பாட்டில் அடைச்சி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். நம்ம இப்போ அதை ஒரு இட்லியில் வச்சு டேஸ்ட் பார்க்கலாம். தக்காளி ஊறுகாய் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி. ம் ஆஹா, அது புளிப்பு, காரம், வாசனை அப்படி இப்படின்னு பிரமாதமாக இருக்குது. இட்லி தோசைக்கெலாம் ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு சொல்லவே வேண்டாம் உண்மையாகவே. ம் ம் ஆஹா, செம்ம ருசி. இந்த நல்லெண்ணோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கா, பிரமாதம். இந்த சுவையான தக்காளி ஊறுகாயை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் என்னன்னைக்கும் எனக்கு வேணும். உங்களுடைய ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்பொழுது இடையில இடையில நான் சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு தடைபடாமல் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். subscribe பண்ணுறவங்க பார்க்குறதில்ல நிறைய பேர். ஸோ தயவுசெய்து தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு என்றென்றைக்கும் எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.